ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது 0% ஜிபி ஃபேமிலி. எல்லாத்துக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். உண்மையுமே நம்ம செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே அழகாக புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. வெங்கட்லேருந்து பிஎஸ் நட்சத்திரங்கள் எல்லாருமே வீடியோவாகவும் சரி, அப்புறம் ரிசல்யூஷன்ட்டு லெட்டர் மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பீங்க. பியூட்டிஃபுல்லான விஷ். இது ஒரு பக்கம் இருக்க ரொம்பவே ஹாப்பி இதெல்லாம். ஆனால் நான் ஒரு ப்ரமோ ரிலீஸ் பண்ணாங்க பாருங்கள், ஆத்தாடி ஆத்தா, கனவுல கூட இப்படி ஒரு ட்ராக்கை நான் நினைக்கல. அதாவது ஏதாச்சும் பண்ணி ஒரு ஏதோ யூட்டர்னு அது மாதிரி அடிப்பாங்கன்னு இருந்தேன். தங்கமயில் ஃபேமிலி பண்ணது மன்னிக்கவே முடியாத ஒரு மிகப்பெரிய குற்றம். மீனா அவ்வளோ அழகாக எடுத்து சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் டைம் எடுத்துக்கங்க, பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பொண்ணு சொல்கிறதையும் கேட்காம என்ன பண்ணுறதுன்னா, இப்படி தான் பேரண்ட்ஸ் வந்து அவங்க பிள்ளை வாழ்க்கையவே கெடுக்கிறதுக்கு நிறைய இடங்களில் காரணமாக ஆயிடுறாங்க. அப்புறம் பொதுவாக சொன்னாலும் எல்லோரும் வருத்தப்பட்டுக்கிறாங்க, கரெக்டு தானே? ஸோ இந்த இடத்துல எவ்வளோ பேர் வாழ்க்கையில் பல்ல கடிச்சிக்கிட்டு வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, குழந்தையாயிடுச்சு, வாழ்க்கை வேணும், அம்மா வீட்டில் இருக்க முடியாது அப்படின்ட்டு கண்டிப்பாக ஒரு 40% வச்சுக்கலாம். நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில் அப்படி போயிட்டு தான் இருக்குது. ஒன்றும் புதுசாலாம் இல்லை நான் சொல்கிற விஷயங்கள்ல. பட் ஆனால் தங்கமயில் பண்ணது அப்படிங்கிறது மன்னிக்கவே முடியாத விஷயம். ஏன்னா எல்லாத்தையும் தூக்கி ஜெயிலில் போட்டு, இது என்ன ஏதோ ஒரு தப்பு நடந்து போச்சுன்னு காலில் விழுந்து இல்லை ஒரு டைம் கொடுத்து, மீனா சொன்னால் டைம் கொடுத்துட்டு இருந்திருக்கணும். அது மாதிரி எதுவுமே பண்ணாமல் அவங்க பண்ணதெல்லாம் தவறு. அது ஒரு மனுஷனால் ஏற்றுக்கவே முடியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரிங்க. ஒரு சிலர் வந்து தப்பா சரி போ அப்படின்ட்டுருவாங்க, ஒரு சிலர்னால தாங்கிக்கவே முடியாது. அது ஒவ்வொருத்தருடைய விதங்கள். ஸோ என்ன சொல்கிறதுனே தெரில. டோட்டலாக வந்து தங்கமயில வந்து பிஎஸ்லேருந்து நான் நகர்த்தி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் இந்த 2-3 நாளாக. ஏன் அப்படின்னா அவங்களுடைய தவறுகள் அதிகமாகிட்டு இருக்குது. சொல்லணும்னா சரவணனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணால் கூட ஓகே தான் அப்படிங்கிற மாதிரியான நிலைக்கு நானே வந்துட்டேன். இவ்வளோ தப்பு பண்ணால் எப்படிங்க ஒருத்தரை பின்னாடி நம்ம அக்செப்ட் பண்ண முடியும்? மனசில் முடியவே முடியாது. அதுதான் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஒரு பெண்ணை பெற்றவங்க இந்த மாதிரி முடிவு எடுக்கிறது இப்படிலாம் சொல்லி மிரட்டி பண்ணிடலாம் அப்படிங்கிறது இல்லை. அதுவும் இதுவும் தவறான வழிகாட்டுதல். எனக்கு தெரிஞ்சு எனக்கு கதையில் ஒரு விஷயம் புரியவே இல்லை. ஏன்னா இன்றைக்கான எபிசோடை நான் என்னதான் நடக்குதுன்னு உண்மையுமே பார்த்தேன். ஏன்னா அங்கே போலீஸ்கிட்ட தெரியுது அவங்க வந்து பொய் சொல்லியிருக்காங்க. 2 வருஷம் படிப்பு எல்லாமே போலீஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதுலேயும் ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க, அப்போது நீ வேலைக்கெல்லாம் பொய் சொல்லிட்டு போயிருக்கேலாமா அப்படிங்கிற மாதிரி அவங்க நம்பி தானே விட்டாங்க. அதை போலீஸ்க்கே தெரியுது. அப்புறம் எதிர் வீட்டு சைடுன்னு வேலு ஃபேமிலியும் பரவாயில்லைங்க, உண்மையுமே இந்த இடத்துல நல்லா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ அது மாதிரி அந்த வேலை செஞ்சவங்களை விசாரிக்கலாம். அப்புறம் அவங்க ஒரு ஹோட்டல் வேலை பண்ணாங்களே அங்கே பண்ணது, இது மாதிரி நிறையா விஷயங்கள் விசாரிக்கிறதுக்கு. அதாவது தங்கமயிலுக்கு எதிராக ஏதாச்சும் மீனா அந்த நகைகள் ரிலேட்டடாக ஏதாச்சும் வீடியோ எடுத்து வச்சுருக்காங்களே, ஏதோ ஒரு விஷயம், அதாவது இந்த ஃபேக் நகை இருக்குல்ல அது ரிலேட்டடாக ஏதோ ஒன்று மீனா கிட்ட யார்ட்டையாச்சும் எவிடன்ஸ் ஏதாச்சும் இருக்கா, அந்த மாதிரி ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்கா, நான் ஏதாச்சும் கவனிக்காம விட்டுருக்கேன்னா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி எவிடன்ஸ் இருந்து தங்கமயிலுக்கு எதிராக இருந்ததுனா மட்டும் தான் இந்த கேஸில் இவங்க வெளியில் வர முடியும். அது மாதிரி ஏதாச்சும் ஞாபகம் வரும், அடடா அங்கே ஒரு பிக்சர் ஃபோட்டோ இருந்துச்சுல, அங்கே ஒரு வீடியோ இருந்துச்சுல அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா இருக்கும். ஸோ எங்கேயாச்சும் தங்கமயில் பேசின வீடியோ இருந்துச்சுன்னா முன்னாடியே எல்லாமே இதெல்லாம் போய் தான் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால், அதுவும் இந்த நகை பற்றி, ஏன்னா வரதட்சணைங்கன்னு வரும்போது அந்த நகை பற்றி கொண்டுட்டு வரல இல்லையா? ட்ராக்ல பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பொய் சொன்னாங்கங்கிறதுல இன்னும் அந்த கவரிங் நகை பற்றி வரல. அதனால் இந்த வரதட்சணை கேஸும் அந்த ஃபேக் நகைகள் இது ரெண்டுமே ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுலேயும் அவங்க பொய் சொல்லியிருக்காங்க. இவங்க வெளியில் வந்துருவாங்க, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் எப்படி வராங்க அப்படிங்கிறது இருக்குது. பட் மிகப்பெரிய குற்றம் உண்மையாகவே சொல்லணும்னா சரணி அந்த கேரக்டர் எப்படி இவ்வளோ தூரம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது சீரியஸ்லி இப்போ எனக்கு ஷாக்காக இருக்குது. ஏன்னா ரொம்ப டேமேஜ் ஆகுதுல்ல அந்த கேரக்டர். பட் ஆனால் ஒரு நடிப்புன்னு வரும்போது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். எனிவேஸ் வெயிட் பண்ணி பார்ப்போம். பயங்கரமான ஒரு ட்ராக்கு, பயங்கர ஷாக்கிங்கான ஒரு ட்ராக்கு. ஆனால் நிச்சயமாக இது ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் தான். ஆனால் எப்படி நம்ம ஹாப்பியாலாம் பார்க்க முடியாது இந்த சீனை, அப்படியே எவ்வளோ டென்ஷனாக கோவமாக அப்படி தான் நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இந்த ப்ரமோ கனவுல கூட ஒரு நாள் கூட நினச்சதில்லை இப்படி ஒரு விஷயம் நடக்கும்ட்டு. பட் ராஜியையும் அரசியும் விட்டுருவாங்களாட்டிருக்கு, அது மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.